அம்மா தாயே,
மகனே புலேந்திரா,
அம்மா அன்னைய தாயே,
மகனே புலேந்திரா,
அம்மா அம்மா என்ன பெற்ற வழியோ அம்மா நீயே என்ன பெற்ற மாதா,
வாழ்வாய் மகனே.
அம்மா உமது பாதம் அடியாடா போட்டு செய்வேன்.
வாழ்வாய் மகனே,
அம்மா அண்ணாவே தாயே சொன்ன மாதா
வாழ்வாய் மகனே புலேந்திரா,
தாயே அம்மா உமது பாதம் அடியடா போட்டு செய்வேன்.
வாழ்வாய் மகனே.
அம்மா திருவடியா மாதா பாதமாக அம்மா மலர் பாதம் தானாவே போட்டி செய்வேன். அம்மா
மகனே புலேந்திரா,
அடியேன் புலேந்திரன் உங்கள் திருவடி பாதத்திற்கு மல்லிகை முல்லை இருவாட்சி கோகமன்னாரம் என்று சொல்லக்கூடிய பாரிஜாத புஷ்பங்களை கொண்டு வந்து அடியேன் பணிவிட்டேன் தாய்.
ஓஹோ, சரி. ம் மகனே புலேந்திரா, தாயின் பாதத்தை பணிந்திருப்பதால் நீ இந்த புவியில் எப்படி இருக்க வேண்டும்?
அம்மா
ஓ பாதம் பணிந்த புலேந்திரா, பாதம் வாசவாய். ஓ பாதம் பணிந்த புலேந்திரா, பாதம் ஓ வாழ்குவாய் வாழ்குவாய் வையகத்தில் கோடி காலம்.
அப்படியா?
மகனே புலேந்திரா, நீ இந்த தென்மதுரை தேசத்தில் அனைத்து நாட்டரசர்களும் போற்றும் புகழும்படியாக நீ வாழ்குவாய் மகனே, ஆசீர்வதிக்கிறேன்.
தாயே
அமைதி அமைதி அம்மா, அமைதியா இருங்க.
அன்னையின் வாக்கு ஆண்டவனே எனக்கு கொடுத்தது போல ஆகும்.
ஓஹோ, உண்மைதான்.
தாயே, இருந்தாலும் என்றும் இல்லாமல் தங்களுடன் ஒரு வார்த்தை
ஓஹோ, சொன்னால் தெரியும்.
அறிவிக்கிறேன்.
சொல்லிடு.
அம்மா அழைத்தால் ஓடி தாயாரே சாதி என்ன? தாயே மாதாவே தெரிய சொல்வாய். அம்மா அழைத்தால் ஒரு சாதி என்ன?
யாருங்க? தோழி பெண்களா?
ஏ சாமி, ஏமா?
வாடி இங்கே. ஆனால் இந்த விஷயத்தை பெற்ற பிள்ளையிடத்தில் நான் எப்படி சொல்றது?
ஆ சரி.
ஒரு அம்மா நான் எப்படி சொல்ல முடியும்?
ஏ ஏ ஏ ஐயோ ஏமா, பெத்த பையன்கிட்ட
அம்மா உட்காருமா, உட்காருங்க. போய் ஒரு பத்து நிமிஷம்.
பெத்த பையன்கிட்டயே சொல்ல முடியாத விஷயம்னா அப்பேற்பட்ட என்ன அவ்வளவு மோசமான விஷயமா?
மோசமா இல்லடா, அவனும் சின்னஞ்சிறு வயது பாலகன்.
ஆ சரி,
அவனுக்கு எதுவுமே தெரியாது.
அப்படி எதுவுமே தெரியாதா?
ஆஹா.
அடடா, ஆ ஆ ஆ ஆ
அவனிடத்தில் இந்த செய்தியெல்லாம் நான் எப்படி சொல்வது? அவனுக்கு எப்படி இது சொன்னா புரியும்?
ஐயோ, ஒருவேளை நீ சம்மதிக்கினா நான் செஞ்சு கூட காட்டுறேன், ஒரு பழக்குவான்.
ஏண்டா நான் சம்மதிக்கணுமா?
இல்ல இல்ல, பையன் அரியா பையனுக்கு அப்புறம் சொல்லி கொடுக்கறதா எப்படிதான் சொல்லி கொடுக்கறது?
பாரு, இவனெல்லாம் ஒரு பெரிய மனுஷனா, நான் சம்மதிக்கணுமா? செஞ்சு காமிக்கிறியா?
ஐயோ இல்ல, நீ அரியா பையனுக்கு அப்புறம் எப்படி பழ விடுறது நாம?
ஏண்டா அவனும் பாடசாலைக்கு சென்று வரக்கூடிய இளம் வயது பாலகன்.
ஓய், ஆமா, ஓ சின்ன வயசு பையன்.
ஒரு நல்லது கெட்டது எதுவும் அவனுக்கு தெரியாது.
ஆ ஆ
ஆனா எங்களுடைய வம்சாவளி தலைக்க வேண்டும்.
ஆ ஆ
பாண்டியர் குலம்.
ஓ, பாண்டியர் வம்சம் தலைக்கணும்.
ஆமா,
ஏயா, எனக்கு ஒரு வழி தெரியும்.
என்ன
அச்சாத உன் பையனுக்கு செல்லுல படம் போட்டு கொடுத்தா பழகிக்குவான்.
செக்ஸ் படம் பார்த்தானே பழகிக்குவான்.
நீலாம் மனுஷனா நிஜமா கத்திலே வெட்டி போடுவோம்
ஏன் இல்ல சாமி, நீ சொல்லி கொடுக்க முடியாதுக்கு ஒரு வழி சொல்றேன்.
ஏண்டா அவனும் திருமணம் அஞ்சு வயசுலயே கல்யாணம் பண்ணி வச்சுட்டான்.
ஓய், கல்யாணம் பண்ணிக்கிட்டான்
இன்னும் மனைவி எப்படி இருக்கிறா அவளை போய் பார்த்தது கூட கிடையாது.
கிடையாது.
ஏண்டா ஒரு ஆணும் பெண்ணும் பார்த்தா மோகம் வரணுமா இல்லையா?
ஐயோ, ஆணு பெண்ணு மோய் பார்த்தாவே வரும் சாமி. ஆமா ஆமா.
அவனும் குழந்தை பருவத்திலிருந்து தன்னுடைய மனைவியே பார்க்காமல் இருக்கிறான்.
ஏன் ஆமா
இப்ப போய் இந்த விஷயங்கள் நான் அவனுக்கு எப்படி எடுத்து சொல்ல முடியும்? நான் ஒரு தாய், அனி உன்ன மாதிரி அவனுடைய நண்பரா இருந்தா இப்படி இப்படி அப்படி இப்படின்னு சொல்லலாம்.
நீ ஆ என் கூட மட்டும் உன் பையன் சேர்ந்துருந்தானா போதும்.
இன்னாரும் கெட்டிருப்பான், நாசுகதியா இருப்பான்.
இன்ன இந்நேரத்துக்கு அவனுக்கு நான் பழகி விட்டுருப்பேன்.
என்ன திருடா
இல்லை, தொழில் பழகி கொடுத்துருப்பேன்.
தொழிலு
ஆ ஐயோ, என்ன நினைச்சுக்கிட்ட இப்படித்தான்
எப்படி பழகிருப்ப? ஏ
தெரியாத பையனுக்கு நான் பழகி விட்டுரு பாக்குறேன் நல்ல விஷயத்த.
ஏண்டா அதாவது ஏழு நட்சத்திரங்கள் ஒன்று சேரும் முகூர்த்தத்தில் கணவனும் மனைவியும்,
ஆ ஆமா. ஆ ஓ, கணவனும் மனைவி ஏழு நட்சத்திரம் ஒண்ணு சேரும்போது வேலை விடணும்.
ஏய் இன்னும் சத்தமா சொன்னதான் அவனு, ஆண் பெண் ஒன்றாக சேரணும்.
விளக்கமா தெரியணுமில்ல. ஓ, ரெண்டு பேரும் குடல் உருவணும்.
குடல் உருவு
உடல் உறவு
என்றால் குடல் உருவிட்டு என்னடா பண்றது?
இல்ல, உடல் உறவு, உடல் உறவு.
அந்த நட்சத்திரம் பிசங்கி விட்டால் எவ்வளவுதான் முயற்சி பண்ணாலும் குழந்தை கிடைச்சாலும் அது பயனுள்ளதா இருக்காது.
சரி. ஓ, குழந்தை வகுத்துல நிக்காது.
ஆமா, என் கனவிலே அந்த சொக்கநாதன் மீனாட்சி இந்த செய்தி என்னிடத்தில் சொல்லியிருக்கிறாங்க.
ஆ ஆ சரி. ஆ ஆ சொல்லிட்டாங்க.
எப்படியாவது என் மகன் ஐயா பையன் இந்த செய்திய போய் தன்னுடைய மனைவிடத்தில் ஒரு நாள் கொஞ்சம் அப்படி இப்படி இருந்துட்டு வர சொல்லியிருப்பான்.
ஆ ஆமா. ஆ ஆ ஓ, ஒரு நாள் அப்படி இப்படி. ஏன் சாமி, ஏன் எனக்கு ஏன் அவ்வளவு ஒரு பாடு நீ ஏன் சொல்லிவிடு?
ஏன்னா நான் எப்படா ஒரு பெத்த பிள்ளைன்னு சொல்ல முடியும்?
ஏன் எனக்கு கொள்ளக்காரங்கள எங்க அப்பா என்ன என் முன்னாடி செஞ்சே காமிச்சா அப்படி இதுல போய் என்ன ஆகுது?
இதெல்லாம் ஒரு குடும்பமா? இதெல்லாம் ஒரு குடும்பமா?
என்ன போய் இதுக்கு போய் இவ்வளவு கோச்சிக்கிற? கொள்ளக்காரங்கள இப்படி தானே பையன் கல்யாணம் பண்ணா இப்படிதான் பண்ணணும் என்கிட்ட செஞ்சே காமிச்சா அப்படி.
யார் உங்க வீட்டுக்காரியா?
ஆ எங்க வீட்டுக்காரிப்பா வாய் முழிக்கிற மாதிரி செஞ்சு செஞ்சு விட்டு.
ஏண்டா இருந்தாலும் ஏண்டா உங்க குடும்பம் எங்க ஒரு கந்தர குடும்பம்,
ஓய், ஆ அது என்னைக்கு கேட்டுச்சு எங்க குடும்பம்?
எங்க குடும்பம் அப்படியா?
ஆமா ஆமா ஆமா.
நாங்க அரசு குடும்பத்தை சேர்ந்தவர்கள். இருந்தாலும்
என்ன பண்ணியோ ஏது பண்றியோ தெரியாது. ஏதோ ஒரு நைட் அப்படி இப்படி போய் உன் மருமக கிட்ட இருக்க மாதிரி உன் பையனுக்கு கொஞ்சம் அப்படி இப்படி சொல்லி கொடு.
நான் எப்படா நீ தாண்டா சொல்லணும்.
ஐயோ, என் நான் எனக்கு நீ என்ன சொன்னாலும் கேட்கற வேலை.
உன்னை உனக்கு என்ன வேலை? அவனுக்கு தெரியாத வேலையெல்லாம் நீ செஞ்சு காமிங்கன்னு சொல்லி கொடுக்கணும்.
ஆமா, அதுக்கு தான் சொல்றேன்.
அது என் பையன் வருவான், நான் சொன்ன நான் சொன்னேன்னு சொல்லு, அனுப்பிவிடு.
சரி. ஆ ஆ ஆ
அம்மா
ஏய் சொல்றா,
என்னடா சொல்ற?
நான் அப்படி ஓரமா நிக்கிறேன்.
நீ அவத்திய நில்லு. ஐயோ புலேந்திரா, நீ வர அரியா பையனா இருக்கிற எப்படி சொல்றதுடா புலேந்திரா?
என்ன எதா இருந்தாலும் சொல்றான்.
பரவாயில்ல, இன்னைக்கு வர்ற பாலமரத்து கோயில் முன்னாடி உனக்கு ஓக்கடிக்கிற இன்னைக்கு.
ஏய் சாட்டை எடுத்துட்டுனா கொலை பிச்சு போயிடும்.
இல்ல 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 உங்க அம்மா சொல்லிக்குதுடா கண்ணு, இன்னைக்கு ஒரு நைட்டு எப்படியாவது அங்க போய் நீயும் உன் பொண்டாட்டியும் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் சிஞ்ச நக்கம் பண்ணணுமா.
ஆ என்ன சால்ரா அடிக்கிறதா?
சால்றாவா?
ஆ
ஐயோ பையனுக்கு நிஜமாலும் ஒண்ணும் தெரியாது இருக்குது.
சிக்கனுக்கு
நீயும் பொண்டாட்டியும் ரெண்டு பேரு ஏழை விடணுமா?
ஆ என்னடா வேலை?
என்ன வேலையா?
காட்டு வேலையா கரை வேலையா?
ஐயோ இப்படி போய் இப்படி இடுப்பாட்டணும்டா.
இங்க நின்னாட்டுனே
ஏன் இப்ப எங்கேயும் பொழைக்க தெரியாத பொம்பை பையனாட்டு இருக்கிறா. டேய் என்ன குழந்தை குழந்தை பிறக்கணும், இன்னும் இடுப்பாட்டினா தெரியுமா?
கூட குழாய் மூடிட்டு அந்த பக்கம். தாயே என்ன அழைத்த விஷயம் என்ன?
மகனே, உன்னை அழைத்த காரணம் என்ன?
ஆ
இதோ உன்னுடைய மனைவியாலா விளங்கக்கூடிய கலந்தாரி இருக்கின்றாள் அல்லவா?
ஆ ஓஹோ, உண்மைதான்.
அண்ணவளை திருமணம் செய்து அஞ்சு வயசுல கல்யாணம் பண்ணது இது வரைக்கும் மனைவி எப்படி இருக்கிறா என்னன்னு பார்க்க கிடையாது.
தெரியல
என் முகத்தை என் மனைவி பார்த்ததில்லை, மனைவி முகத்தை நான் பார்த்ததில்லை.
ஆமா, ரெண்டு பேரும் பார்த்துருந்தா பிடிச்சிருக்கும்.
என்ன பைத்தியமா?
ஏ நீ ஒருத்தன்டா.
அம்மா, அதற்கு இன்னைக்கு நம்மா ஆ ஆ
மகனே, இன்றைய தினத்திலே அந்த சொக்கநாதனும் மீனாட்சியும் என் கனவிலே ஒரு சொப்பனம் காண்பித்தார்கள்.
ஓஹோ, சொக்கநாதர் மீனாட்சி முன் கனவிலே தோன்றியதா?
ஆமா, கனவிலே தோன்றியவர்கள் என்ன சொன்னார் தெரியுமா?
அப்படி தோன்றி ஆ
இதோ உன்னுடைய மகன் புலேந்திரனுக்கும் கலந்தாரிக்கும் ஏழு நட்சத்திரங்கள் ஒன்று சூழ சேரக்கூடிய அந்த சுப முகூர்த்தத்தில் கணவனும் மனைவியும் இல்லறத்தில் ஒன்று சேர்ந்து கூடினால் அழகிய ஒரு வாரிசு பிறக்கும், இந்த சந்திர குலத்திற்கு ஒரு குழந்தை பிறக்கும் அப்படி என்று சொக்கநாதன் கனவிலே உரைத்திருக்கிறார்.
ஆ ஆ ஓஹோ ஆ ஓஹோ அம்மா, இதோ வானத்திலே அத்தராத்திரி ராம வேளையிலே ஏழு அஷ்ட நட்சத்திரங்களும் ஒன்றாக கூடும் வேளையில் என் மனைவியோடு நான் கூடி கலந்தால் பட்டத்துக்குரிய பிள்ளை பிறக்கும் அப்படி சொக்கநாச்சி மீனாட்சி அம்மன் உன் கனவிலே வந்து கூறியது.
ம் ஆ ஆ ஆமா ஆமா, உண்மைதான். ம் நாடாளக்கூடிய ஒரு ஆண் பிள்ளை பிறக்கும்.
ஓஹோ அம்மா, என் மனைவியாப்பட்டவளை இன்னும் சிறுவயதிலே நான் கண்டது, அவளும் என்னை பார்த்ததில்லை, நானும் அவளை பார்த்ததில்லை.
ம் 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 ஓஹோ.
அப்படி இருக்க அவள் எங்கு இருக்கின்றாளோ எப்படி இருக்கின்றாளோ நான் எப்படி அம்மா கண்டுபிடிப்பது?
ஆ மகனே, அதாவது திருமணத்தின் போது இருவரும் மாற்றிக்கொண்ட கணையாளி மோதிரம் இருக்கும் அல்லவா?
ஆ ஆ ஓஹோ
நீ அணிந்து விட்ட அந்த கணையாளி மோதிரம் அவளுடைய கரத்திலே இருக்கும்.
ஆ ஆ
உன்னிடத்தில் இருக்கக்கூடிய மோதிரம் அதை காண்பித்து நான் தான் உன் கணவன் என்று சொல்ல வேண்டும்.
அவ எங்கம்மா இருக்கிறாப்ப?
சொக்கநாதன் சொல்லியிருக்கிறார்.
ஆ
அந்த துரியோதனன் உன்னுடைய மனைவி கலந்தாரியை கல் சிறை சாலையில் போட்டு அடைத்திருக்கிறது போல் கனவு கண்டேன்.
ஆ அம்மா, பாபியாவட்ட துரியோதனன் என் தந்தைமாருக்கு செய்த வஞ்சகம் மட்டும் இல்லாமல் என் மனைவியை கல்லற சிறையிலே அடைச்சு வச்சிருக்கிறானா?
ம் ம் ஆ ஆ அப்படி போல் கனவு கண்டிருக்கின்றேன். அவள் எப்படி இருக்கின்றாளோ, என்ன துன்பத்தை அடைகின்றாளோ ஒன்றுமே புரியவில்லை.
ஆ
அதனால் மகனே, உடனடியாக இதோ நீ அங்கே சென்று மூன்று ஜாமம், அதாவது ஒரு இரவுக்கு நான்கு ஜாமங்கள், அந்த நான்கு ஜாமத்திலே முதல் இரவு அங்கே சென்று இரண்டாம் இரவு அவளை கண்டுபிடித்து மூன்றாம் இரவிலே அவளோடு கூடி கலந்து நான்காம் ஜாமம் முடிவதற்குள் நீ மறுபடியும் இங்க தென்மதுரை வரணும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஓஹோ ஆ ஆ ஆ ஆ ஆ விடியத்துக்குள்ள நான் தென்மதுரை வரணும்.
ஆமா, அப்படி போவதாக இருந்தால் உனக்கு என்ன வேண்டும்?
ஆ அம்மா, அப்படி நான் செல்வதா இருந்தாலும் பாபியாவட்ட துரிராஜன் பத்து சுத்து கல்கோட்டை பாம்பேரா மண்டபம், எட்டு சுத்து கல்கோட்டை எறும்பேரா மண்டபம், அந்த மண்டபத்திலே என் மனைவி சிறை வைத்திருக்கிறான்.
ஓஹோ, ஆ, ம், ஆ, உண்மைதான்.
நான் எப்படியம்மா அந்த மண்டபத்தில் ஆயிரம் ஆயிரம் காவலாளி படைச்சூட சுத்திலும் ஆயிரம் ஆயிரம் காவலாளி நிற்பாங்க.
ஓஹோ ஓஹோ
அவர்களும் போர் செய்து அவர்களை மடித்து நான் உள்ளே செல்வதற்கு விடிந்து போயிடும்.
ஓஹோ, மகனே, இதோ உன்னுடைய தந்தையாரா விளங்கக்கூடிய அர்ஜுன மகாராஜன், அவருடைய அம்சமாக இருப்பவர், அதாவது தேவேந்திரன் அம்சம் உன் தந்தை.
நான் எப்படி அம்மா செல்வது? ஆ ஆ ஆ ஆ உண்மைதான்.
அந்த இந்திர பகவானிடத்தில் சப்தமேக புரவி, அதாவது குதிரைகள் இருக்கின்றது, அதை உனக்கு பெற்றுத் தருகிறேன்.
ஆ ஆ
அதை கொண்டு போய் சப்தமில்லாமல் அங்கே சென்று அவளோடு கூடி கலந்து மீண்டும் வந்து விட வேண்டும்.
அம்மா, அந்த சப்தமே பிறகு மீது நான் ஏறி உட்கார்ந்தா நான் எங்கு நினைக்கணும் அங்கு கொண்டு போய் இறக்கிவிடும்.
ம், ஆமா, நீ கண்ணை மூடி நினைத்து எடுத்து அங்கே கொண்டு போய் சேர்த்து விடும்.
அம்மா, அப்படி ஆகட்டும்.
ம் ம்
சொக்கநாத மீனாட்சி அம்மன் துணை இருக்கட்டும்.
ஆ,
ஏனென்றால் தாய் சொல்லி தட்டக்கூடாதான். தாயின் சிறந்த கோவிலும் இல்லையா, தந்தையின் சொல்மிக்க மந்திரம் இல்லையா.
இல்லை, மந்திரம் இல்லை.
ஆகட்டும் தாயே, நான் இப்பொழுதே இதோ சொக்கநாத மீனாட்சி அம்மன் சொன்ன பிரகாரம் அத்மேத புறவி மீது ஏறி அந்த பத்து சித்து கல்கோட்டை பம்பரா மண்டபம், எட்டு சித்து கல்கோட்டை இரும்பரா மண்டபம், அந்த மண்டபத்துக்கு நான் சென்று என் மனைவி கலந்த ஆரியோடு நான் கூடி கலந்து பட்டத்துக்குரிய பிள்ளை அப்பதான் பிறக்கும்.
ம் ம் ஆ ஆ ஆ ஓஹோ, ஆ, ஆமா,
நான் போய் வருகிறேன் தாயே, உத்தரவு கொடுங்கள்.
ஆகட்டும், பத்திரமாக சென்று வா.
ஆகட்டும்.
பாய் ஒண்ணு கொடுங்க. ஏதோ ஒண்ணு கொடுங்க.
முத்து முத்து ரதம் தண்ணியில அவன் முடியல ஏறி.